கோயமுத்தூரில் மெட்ரோ காரிடார் பணிகள் இந்த மாத இறுதியில் தொடங்குவதற்கான சர்வே பணிகள் நடக்க உள்ளது. கோவை மெட்ரோ கட்டுமானத்தில் தமிழ்நாடு அரசு சீரியஸாக உள்ளது. இதை மனதில் வைத்தே பணிகளை வேகமாக தொடங்க முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த மெட்ரோ கோவையின் பல முக்கியமான பகுதிகளை இணைக்க உள்ளது. இதனால் கோவையின் மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இந்த மெட்ரோ பாதை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவையில் 5 இடங்களை மையமாக வைத்து மெட்ரோ பணிகள் நடக்க உள்ளது. அவிநாசி சாலை கணியூர் வரையில்தான் முதல் கட்டமாக இந்த மெட்ரோ ரயில் பாதை திட்டம் கொண்டு வரப்படுகிறது. அவிநாசி சாலை திருச்சி சாலை வழியாக மெட்ரோ பாதை, சத்தி சாலை சிறுவாணி சாலை வழியாக ஒரு மெட்ரோ பாதை, மேட்டுப்பாளையம் சாலைகள் வழியாக மெட்ரோ பாதைகளை அமைக்க முடிவு செய்துள்ளார்கள். மொத்தமாக 139 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும். சென்னையில் இருப்பது போலவே அதே வேகத்தில் மெட்ரோ ரயில் இயக்கப்படும். மெட்ரோ ரயில் திட்டம் 3 கட்டங்களாக கொண்டு வரப்பட்டுள்ளது. சத்தி சாலையில் வலியம்பாளையம் பிரிவு வரை முதல் கட்ட பணியின் இறுதி மெட்ரோ அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் மெட்ரோ லைட் திட்டத்திற்கு பதிலாக வழக்கமான ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மெட்ரோ லைட் என்றால் மெதுவாக செல்லும் குறைந்த பெட்டிகள் மட்டுமே இருக்கும். ஆனால் கோவை மெட்ரோ சென்னை மெட்ரோ போலவே முழு மெட்ரோவாக செயல்படுத்தப்படும். கோவை மெட்ரோ முதல் கட்டத்தில் 3 மால்கள், LMUC உயர்தெரு, ஒரு பேருந்து நிலையம், ரயில் நிலையம், விமான நிலையம் ஆகியவை இணைக்கப்பட உள்ளன. அதோடு இந்த மெட்ரோ 4-5 நட்சத்திர விடுதிகள், ஏராளமான கல்வி நிறுவனங்களை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட உள்ளது. இது நகரத்தின் போக்குவரத்து மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. முதலில் கோவையில் மெட்ரோ லைட் திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் எடுத்த ஆலோசனையின் முடிவில் இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. தொழில் நகரமான கோவை நகரின் வளர்ச்சியை முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு மெட்ரோ லைட் திட்டத்திற்கு பதிலாக வழக்கமான மெட்ரோ ரயில் திட்டமே செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. கோவை மற்றும் மதுரை மெட்ரோவை தமிழக அரசு தனது பிரதான திட்டங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. இதற்கான அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த திட்டத்தை தமிழக அரசு திட்டமிட்டபடி நடத்த உள்ளது. பிப்ரவரி மாதமே இதற்கான நிலம் எடுக்கும் பணிகள் ஆயத்தமாக உள்ளன.